நேர்கள் அனைவருக்கும் கயல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கயல் சீரியலில் பல எதிரிகளின் சவால்களுக்கு மத்தியில் கயல் தன்னுடைய பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு சில சவாலான விடயங்களை வெற்றி பெறுவதே தனது நோக்கமாக கொண்டவங்க. இதன் வாயிலாக தர்மலிங்கத்தை கயல் எதிர்த்ததன் காரணமாக கயல் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என நினைத்து ஒரு பாம்பாட்டியை பிடித்து அந்த பாம்பாட்டி கயல் வீட்டுக்குள் நுழைவடைந்து பாம்பின் மூலமாக கயல் குடும்பத்தை அழிப்பதே தர்மலிங்கத்தின் குடும்பத்தின் நோக்கமாக காணப்படுகின்றது. இதன்போது கயல் வீட்டுக்குள் எழில் ஒளித்து இருப்பதும் சிறுமியும் எழிலும் ஒளிந்து விளையாடுவதும் இதன்போது அந்த பாம்பு சிறுமியை சீண்டுவதற்கு உள்ளான போதும் சற்று தவறிப்போவதும் தர்மலிங்கம் கோலெடுத்து பாம்பாட்டியிடம் கயலின் குடும்பம் என்ன சரியா என அழைப்பதற்கு ஆவலாக கேட்பதும் கயல் வீட்டு வேலையில் ஈடுபட்டு இருப்பதும் எடுத்து காட்டப்படுகின்றது. ஆனால் கயல் புயல் போல் பாம்பை மட்டும் வீண் வம்பையும் உடைத்து எறியும், அதாவது திறமையுள்ள ஒரு புதுமை பெண்ணாக இருப்பதை காணலாம். சரி, கயல் சீரியலின் சுவாரஸ்யமான கதை உங்களை காத்திருக்கிறது. சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.